வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கிற 10 குறளும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சொற்பொருள்: விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம். அதனால் அந்த ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக நம்ம கருதி காக்க வேண்டும். நெக்ஸ்ட், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தலும். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நல்ல துணை. எனவே அந்த ஒழுக்கத்தை காப்பது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை விரும்பி நம்ம காக்கணும். நெக்ஸ்ட், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குடிமைனா உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஒழுக்கம் உடையவரோட உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். நெக்ஸ்ட், மரப்பினு மோத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுகம் குன்றக்கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தா கூட அதை மறுபடியும் படிச்சு கத்துக்கலாம். ஆனா ஒழுக்கம் குறைஞ்சா அவனோட குடிப்பெருமையின் சிறப்பே அழிஞ்சு போகுமா. நெக்ஸ்ட் பாருங்க, அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலாக்கண் உயர்வு. அழுக்காருனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். பொறாமை உடையவனோட செல்வம் என்னைக்கு நிலைக்காதான், அதுபோல ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து. ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமை உடையோர், ஏதம் அப்படின்னா குற்றம். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு அறிந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டாங்களாம். நெக்ஸ்ட், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. எய்துவர்னா அடைவர். ஒழுக்கமுடையோர் எப்பயும் மேன்மை தான் அடைவாங்களாம். அதே ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழிய கூட அடைவர் அப்படிங்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. நல்லொழுக்கம் என்பது நன்மை எனும் விளைவை பெறுவதற்கான விதை. தீயொழுக்கம் துன்பத்தையே விளைவா தருமா. நெக்ஸ்ட், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒல்லாவேனா இயலாவே. நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. லாஸ்ட் குறள் பாருங்க, உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லா அறிவிலாதார். உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். உயர்ந்தவரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார் அப்படிங்காங்க. அதாவது இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, உயர்ந்தவர்களோடு பொருந்தி நம்ம எப்பயும் வாழணுமா. அப்படி வாழ தெரியாதவங்க எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் அவங்க கல்லாதவரேன்னு சொல்லியிருக்காங்க. இதோட நம்ம 10 குறள் முடியுது. அடுத்த குறள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.